வணக்கம், நான் நிருமல். எனக்கு வந்து ரெண்டு முக்கியமான வீடியோ இருக்குது.
வாடா.
இங்க போடா, இங்க போடா. ஐயா,
போங்க போங்க, எல்லாம் ஸ்கூல் கிளம்புங்க. ஏன் நிக்கிறீங்க? எல்லாம் கிளம்பு கிளம்பு.
சாயந்தரமா ஜோலியா வாங்க எல்லாம் ஸ்கூல் போயிட்டு.
அதை போய் பார்த்தேன்.
சரி, அதாவது நேத்திக்கு முழுக்க எக்ஸ் வலைத்தளத்தில் பயங்கரமாக ரெண்டு வீடியோ வைரலாக போய்கிட்டு இருந்தது. என்ன தெரியுமா? அதை நீ பார்த்துருக்கியா? பார்க்கலாம். அது என்னன்னு கேட்டுட்டேன்னா, ஒரு கிழவி தென்னை மட்டை இருக்குது தெரியுமா? அந்த தென்னை மட்டையை வச்சுக்கிட்டு அந்த வழியாக போகிற வர ஒன்றை நீ என்ன போட்டிருக்க, யூனிஃபார்ம் போட்டிருக்கேல, அந்த யூனிஃபார்ம் போட்டிருக்கக்கூடிய ஒரு பத்து இருபது பசங்கடா, சரியா? அந்த பசங்க பொண்ணுங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, அவங்கள அடிக்கிறதுக்கு பாயிராடா அந்த கிழவி, சரியா? ஏன்னு கேட்டால், அந்த பக்கத்து நீ போகக்கூடாது, நீ கீழ் ஜாதிக்காரங்க, கீழ் ஜாதிக்காரங்க எங்கள் ரோட்டில் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி கிழவி பயங்கர பிரச்சனை பண்ணுறாடா. அந்த இடத்துல அந்த பிள்ளைகளை வழிநடத்தி கூட்டிகிட்டு போகிறவர் ஒருத்தர் வந்து வன்முறையை ஏவாமல், அந்த கிழவிக்கிட்ட சண்டை போடாமல், மிக அற்புதமாக அமைதி காத்து அந்த கிழவியை தம்ம அந்த கிழவியை கிராஸ் பண்ணி பிள்ளைகளை ஃபுல்லாக முன்னேறி போய் போ நீங்கள் பா நீங்கள் ஸ்கூலுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இது ஒரு மிக மிக முக்கியமான அற்புதமான காட்சி. அதில் ரெண்டு வகையான அணுகுமுறை இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கிழவி எவ்வளவு தூரம் அந்த ஜாதி வெறி பிடிச்சி போயிருக்கக்கூடிய பழமைவாதி அப்படிங்கிறதுக்கு அந்த கிழவியோடைய ஒரு தோரணை. ஆனா அந்த இடத்துல இளைஞர்கள் இருக்காங்க தெரியுமா? உன்னைய மாதிரி யூனிஃபார்ம் போட்ட இளைஞர்கள் எல்லாமே அமைதியாக கல்விப்படுத்தப்பட வேண்டும், கல்வியை நோக்கி நாம் நகர வேண்டும், எவ்வளவுக்கு எவ்வளவு இடையூறு நமக்கு ஏற்பட்டாலும் அதனை கல்வியின் மூலமாகத்தான் நாம சமன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு காட்சி அந்த இடத்துல நமக்கு தெளிவு பிறந்துச்சு. சரியா? இது ஒரு பக்கத்து இருக்கட்டும். இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்ப நீ வாழ்ந்துட்டு இருக்க, ரைட்டா? ரோட்ல நீ நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு இந்த நாட்டுல சட்டம் இருக்காடா? தொட் ஒருத்தரை வந்து தொடக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கா? பொது இடத்துல தண்ணி பிடிக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? அப்படி யாராவது சொன்னா என்ன பண்ணுவாங்க? வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல கொண்டு போய் உள்ள வச்சு நல்லா ரிவிட் அடிச்சு கும்மாங்குத்து குத்தி விட்டுருவாங்க. ஜென்மத்துக்கு அவன் வெளியில வர முடியாது. அந்த அளவுக்கு கொடூரமா இந்த கிழவி நடந்திருக்கக்கூடிய இந்த செயலுக்கு தமிழக அரசு என்ன பண்ணணும்? அந்த கிழவியை பிடிச்சி முதல்ல ஜெயிலில் போடணும். ரெண்டாவது, நம்ம தொடர்ச்சியா இந்தியா முழுக்க அத்தனை மாநிலங்களும் என்ன இருக்கு? ஜாதிய முறை இருக்கு. இப்போ கூட காலையில நீ ஒன்று படிச்ச தெரியுமா? இந்திய செய்தித்தாள் தலைவருடைய பேர் என்னது? என்னமோ குப்தான்னு படிச்சல, என்ன பேரு? என்ன சுரேஷ் குப்தாவா? ஏன் ஒரே குப்தா. அவர் பேர் வந்து சுரேஷா இருக்கட்டும், ரமேஷா இருக்கட்டும், மகேஷா இருக்கட்டும், ஆனா பின்னாடி வந்து நிக்கிறது என்னது? குப்தான்னு வந்து நிக்குதா? இன்னைக்கு கூட வடநாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜாதியோட பேரை பின்னாடி பேர் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே இருக்கு இந்தியால. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் நிர்மல் உன்னோட பேருக்கு பின்னாடி ஜாதி இருக்கா? போடலை இல்ல. அதுக்கு காரணம் என்ன? நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் நாலாம் தேதி தந்தை பெரியார் செங்கல்பட்டுல மாநாடு போட்டு இனிமேல் பேருக்கு பின்னால் ஜாதி பெயர்களை போடக்கூடாதுன்னு சொன்னார்ல. இப்போ நூறு வருஷம் ஆயிருச்சா? இப்ப எத்தனாம் தேதி நூறாவது வருஷம் கொண்டாட்டம் நடக்க போகுது? வர சனிக்கிழமை. எப்ப நீ அவங்க இது செங்கல்பட்டுக்கு போறியா போல? நீ போற இல்லை, டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டோம்ல, அப்ப அங்க போறோம். அப்ப நூறு வருஷமா நம்ம மக்கள்கிட்ட தொடர்ச்சியா ப- பிரச்சாரம் மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் அறிவிப்பு பிரச்சாரம் பண்ணது விளைவா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தெரியுமா? யாராவது பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போட்டிருக்காங்களா? போடுறத அவமானம்னு கருதுறாங்கல்ல. உங்க அப்பா இப்போ உன் ஜாதிக்கு அவன் பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போட்டிருக்கானா? இல்லை நான் என் பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போட்டிருக்கேனா? யாருமே தமிழ்நாட்டில் தான் பேருக்கு பின்னாடி ஜாதி பேரே போடுறதில்ல. கவனிச்சியா? ஆர்எஸ்எஸ் பிஜேபி வகையறாக்கள் கூட ஜாதி வேணும்னு சொல்லக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அந்த பழமைவாதிகள் கூட தான் பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போடுறதில்ல. ரைட்டா? ஏன்னு கேட்டினா அது ஒரு கேடுகட்ட ஒரு அவமானம், அவமானகரமான செயல் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ இது ஒரு கேடுகட்ட அவமானகரமான செயல்ங்கிறத நூறு வருஷத்துக்கு முன்னாடி தந்தை பெரியார் ஒவ்வொரு தனி மனிதர்கிட்டையும் வந்து சொன்னார். அதனால தான் இன்று முதல் ஈவே ராமசாமி என்கிற நான், ராமசாமி நாயக்கர் என்கிற நான் இன்று முதல் ஈவே ராமசாமி அப்படின்னு அறிவிச்சார் அந்த மாநாடோட முதல் தீர்மானம். அதன்படி அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன பண்ணாங்க, அவங்களும் தங்களுடைய பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி பேர்களை எழுத்துட்டு எடுத்துட்டு அவங்க பேரை மட்டும் அறிவிச்சாங்க. இன்னைக்கு நூறு வருஷம் ஆச்சு. இந்த நூறு வருட காலகட்டத்துக்கு பிறகும் இந்த மாதிரி கிழடிகள்லாம், இந்த கிழவிகள்லாம் என்ன பண்ணுதுன்னா, நம்ம பிள்ளைகளை படிக்கக்கூடாது, அங்கிட்டு சுத்தி போங்கன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய காட்டுமிராண்டித்தனமான செயல். தமிழக அரசு என்ன பண்ணணும், இவங்களை முதல்ல விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டுட்டு வரணும். கேட்டா இது எங்களுடைய சொந்த நிலம், எங்களுடைய பட்டா நிலம், அந்த நிலம் இந்த நிலம் அப்படின்னு சொல்லி ஆக்கிரமிப்பு பண்ணு அப்படின்னு அவங்க தரப்புல பதில் சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த இடம் சொந்த நம்ம நிலமா இருக்கட்டும், வாரியா இருக்கட்டும், நீ வந்து ஒருத்தர் பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைய போய் அடிக்க பாஞ்சேன்னா அது சரியா? முதல்ல அது ஒரு நேர்மையா? ஆ? ஆனா வக்கனையா பேசுவாங்க கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம். அப்படியே குடி தண்ணீர் கேட்டா தாங்க தேங்காய் தண்ணியா தரக்கூடிய கிராமத்து வெகுளித்தனமான மக்கள் அப்படின்னு இங்க வந்து தொடர் பிரச்சாரம் பண்ணுவானுங்க. ஆனா கிராமத்துக்குள்ள போய் பார்த்தாதான் எவ்வளவுக்கு எவ்வளவு ஜாதி வெறி பிடித்திருக்கக்கூடிய இந்த மாதிரி கிழட்டு மிருகங்கள் இருக்குங்கிறத இந்த வீடியோ மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்படித்தானே? அதனால நாம இந்த மாதிரி கிழவிகளை எதிர்கொள்வதற்கான ஆயுதமா நம்ம எதை எடுத்துக்கணும்? எதை எடுத்துக்கணும்? அறிவு, அறிவாயுதம். கல்வியின் மூலமாகத்தான் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய செயல்பாட்டை காட்டணும். அப்போ அங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாமே என்ன பண்ணாங்க, அமைதியா கிராஸ் பண்ணி போறாங்க. அவங்க பதிலுக்கு எந்த விதமான பதிலுமே அந்த கிழவிக்கு சொல்லல. அந்த கிழவி வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிட்டு சாவரா கடந்துக்கிட்டு. சரியா? இது ஒரு பக்கம் இருக்கா இருக்கட்டும். இப்ப தமிழ்நாடு அரசு கலை மாமணி விருது வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. கலைமாமணின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுல கலை சேவை செஞ்சவங்களுக்கு, சரியா, நிறைய சிறப்பாக தனித்திறமை உடைய மனிதர்களுக்கு விருது அறிவிப்பாங்க. அது சினிமா, நாடகம் எல்லா துறைகள்ல இருந்தும் அந்த விருதுக்கு தேர்ந்தெடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளை, ஒரு கிழவன், ஒரு பாலுங்கிற ஒரு ஆளை, அந்த ஆள் என்ன பண்ணான்னு கேட்டேன்னா, அங்கிட்டு மேற்கு மண்டலம் இருக்கு தெரியுமா, கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் இந்த வள்ளி கும்மி அடிக்கிறாங்கல்ல, கும்மி அடிக்கிறாங்கல்ல, எல்லாமே இந்த கோயிலில் கும்மி அடிப்பாங்கல்ல, ஜிங்கு சாக்கு ஜிங்குன்னு ஒரு ரீல்ஸ் எல்லாம் வரும்ல, பார்த்துருக்கேல்ல. அந்த கும்மி அடிக்கிறத சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஆளுடா அந்த ஆளு. அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கேன், அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள்ட்ட எல்லாம் போய் யாரும் இங்கே வந்துக்கிட்டு சொந் வேற்று வேற ஜாதியில போய் கல்யாணம் பண்ணக்கூடாது, புரியுதா? யாரும் லவ் பண்ணக்கூடாது, உங்க உங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை முறையை அமைச்சுக்க கூடாது. அவன் அவன் ஆயி அப்பன் சொல்றதை மட்டும் தான் பூம்பு மாடு மாதிரி நீ தலையாட்டணும். பதினெட்டு வயசுக்கு மேலே உனக்கு ஆனாலும் என்ன பண்ணணும், ஆயி எப்பயும் குருடோர் தவறான வார்த்தை அது, சரியா? ஒரு ஒரு ஒன்றுக்கும் இல்லாத ஒரு சோம்பேறியா இருந்தாலும் சரி, ச உழைப்பதற்கு வக்கு இல்லாத ஒரு ஒரு தெண்ட முண்டமாக இருந்தாலும் சரி, நாங்கள் சொந்த ஜாதிக்காரனாக இருக்கிறவனை தான் நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து பிரச்சாரம் பண்ணி அந்த வள்ளி கும்மி அடிக்கிறாங்க பத்தியில, அந்த கும்மி அடிக்கிறதுக்கு முன்னாடி உறுதிமொழி வாங்குறான்டா போயிட்டு, நாங்கள் வந்துக்கிட்டு யாருக்கிட்ட யா மாற்று ஜாதியில திருமணம் பண்ண மாட்டோம் சொல்லுங்க. எல்லா பொம்பளைங்களும் அப்படி சொல்றாங்க.
இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான ஒரு செயல். இப்போ நீ இருக்கிற, நீ இப்போ தண்ணியை குடிக்கிற, வந்தோடனே ஒரு சொம்பு தண்ணி குடிக்கிற, ரெஸ்ட் ரூம் போகிற, ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு எத்தனை மணிக்கு உனக்கு யூரின் வருதுன்னு உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமா? உனக்கே தெரியாது. எனக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? உனக்கு எப்போ யூரின் வருதுன்னு எனக்கு தெரியுமாடா? தெரியாதுல்ல. நீ வந்து கரெக்டாக எட்டு இருபதுக்கு தான் யூரின் பாசணும்னு சொன்னேன்னா நீ சிரிப்பியா சிரிக்க மாட்டியாடா? எந்த வாயில சிரிப்ப? ஆசன வாயில தான் சிரிப்ப. ஆ, அந்த அளவுக்கு என்ன கேன முட்டா பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கான். எனக்கு எப்போ உனக்கு வரும் எனக்கு தான்டா தெரியும். சரி ஒண்ணுக்கு விடு. இப்போ பேசிட்டு இருக்கும்போது கொட்டாய் விடு பத்தில ஒன்று கொட்டாய் விடுவேல்ல, அந்த கொட்டாயை விடும்போது கூட திடீர்னு ஒரு கொட்டாய் விடுவேன். நான் இங்கே குமுறிக்கிட்டு பேசிட்டு இருப்பேன், நீ கொட்டாய் விட்டுக்கிட்டு இருப்ப. சரியா? இந்த கொட்டாய் ஏன்டா திடீர்னு உனக்கு இப்படி வருது? அப்போ நான் என்ன சொல்லுவேன், நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா கோடையடி குமுறுற மாதிரி குமுறிக்கிட்டு இருக்கேன், நீ கொட்டாய் விட்டுருக்கியான்னு கேட்பேன்ல. அப்போ உனக்கு கொட்டாய் வர்றது உன்னோட இயற்கையான விஷயம். கொட்டாவியை விடக்கூடாது பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னால் கொட்டாய் வெளியே போயிருமாடா? கொட்டாய் வரத்தான் செய்யும். அப்போது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய இயற்கையான விஷயம் இருக்கு தெரியுமா? புரட்சி கவிஞர் பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காரு? காதல் என்பது உயிர் இயற்கை. சொல்லு, காதல் என்பது உயிர் இயற்கை. சொல்லு, உயிர் இயற்கை, அதை கட்டுக்குள் வைக்கும் தன்மை என்றோ.
காதல் என்பது உயிர் இயற்கை.
சொல்லு, வைக்கும் த அதெல்லாம் கட்டுப்பாட்டில் வைக்க முடியாது.
அதை கட்டுக்குள் வைக்கும் தன்மை.
மழை இருக்கு தெரியுமா?
ம்.
திடீர்னு மழை பெய்யுதுன்னா, ஏ மழையே நாலு மணிக்கு ஸ்கூல் விடுற நேரம் மழையே போ மழையே அப்படின்னு சொன்னோடனே நேற்று மழை போயிடுச்சாடா? எல்லாம் குப்பு குப்புன்னு எல்லாம் நனைஞ்சிட்டு தான்டா வந்தாங்க. மழைக்கு தெரியுமா, மழை இயற்கையானது, புரியுதா? அந்த மாதிரி இயற்கை தன்மையோடு இணைந்தது எது? மனித உள்ளத்தில் எழக்கூடிய அன்பு. அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஆள் வந்துக்கிட்டு சத்து வாக்குறுதி வாங்குறானா அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான பையன். அவனுக்கு வந்து கலைமாமணி விருது வந்து தமிழக அரசு கொடுத்துருச்சுடா, அறிவிச்சிட்டாங்கடா. கடுமையான எதிர்ப்பை வந்து எல்லாருமே தெரிவிக்கிறாங்க. நீயும் உன்னுடைய எதிர்ப்பை பதிவு செஞ்சிரு. பாலு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கலைமாமணி விருதை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லு.
ம். ம்.
பாலு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கலைமா ஜாதி வெறி பிடிச்ச வேண்டாவன். பாலு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கலைமாமணி விருதை
பாலு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கலைமாமணி விருதை கலைமாமணி விருதை தமிழ்நாடு அரசு
கலைமாமணி விருதை தமிழ்நாடு அரசு திரும்பி பெற வேண்டும்.
திரும்பி பெற வேண்டும்.
இது எங்களது மாணவர்களுடைய கோரிக்கை.
இது எங்களோட மாணவர்களின் கோரிக்கை.
ஏன்னா அந்த ஆளு ஜாதியை முன்னிலைப்படுத்தி ஜாதியை முன்னிலைப்படுத்தி மக்களிடம் பிரிவினை செயலை செய்யக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான செயலை செய்கின்றார்.
ஏன்னா ஜாதி
சொல்லு, அயோக்கியத்தனமான செயலை செய்கின்றார்.
ஏன்னா இன்னொரு அயோக்கியத்தனமான செயலை செய்கின்றார்.
ஆகையால் அவருக்கு அந்த விருதை கொடுக்கக்கூடாது.
ஆகையால் அவருக்கு அந்த விருதை கொடுக்கக்கூடாது.
மாணவர்களை ஸ்கூலுக்கு போவதற்கு தடை விதித்த அந்த கிழவியை பிடித்து ஜெயிலில் போடுங்கள்.
மாணவர்களுக்கு ஸ்கூலுக்கு போக தடை விதித்த அந்த கிழவியை பிடித்து ஜெயிலில் போடுங்கள். பாய்.